வியாபாரம் ஓடணும்னா வாஸ்துவுக்கு என்ன முக்கியம்? ஆ ஆ இங்கே தெளிவா பார்க்கலாம். ஒன்று. இடம் லொகேஷன் வாஸ்துவில் என்ன முக்கியத்துவம்? முக்கியம். ஏன்? சில இடங்கள் வாஸ்து சக்தி அதிகம் கொண்டவை. பெருமாள் கோயில் அருகில் வடக்கு கிழக்கு முகப்பில் உள்ள கடை. தெருப்போக்கு வாஸ்துப்படி ரொம்ப முக்கியம். கிழக்கு வழியாக போகும் தெரு வாய்ப்புகள் அதிகம். தென்மேற்கு வழி தெரு தவிர்க்க வேண்டும். அருகிலுள்ள இடங்கள் சிவன் கோயில், சின்னக்கடை, குப்பைத் தொட்டி கூட சக்தி பாதிக்கும். லொகேஷன் சரி இருந்தா முன்னேற்றத்துக்கு வழி. தவறு இருந்தா தடைகள் வரும். இரண்டு. உள்ளமைப்பு இன்டீரியர் லேஅவுட் இன்னும் முக்கியமா? அதைவிட கூட முக்கியம். ஏன்? வாஸ்து எண்கள், திசை அமைப்பு, கவுண்டர் டெஸ்க் கணக்கு மேசை வைத்த இடம், வாசல் ஓரியன்டேஷன் இவைதான் ஆக்சுவல் ஃப்ளோ ஆஃப்க்கு காரணம். எந்த இடத்தில் பிழை இருந்தாலும் அது பண வரவுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் தடையாகும். உதாரணம், காசு கவுண்டர் தென்மேற்கு பக்கம் இருந்தா லாஸ். மெயின் என்ட்ரன்ஸ் கிழக்கு பக்கம் இருந்தா குரோத். ஓனர் உட்காரும் இடம் தெற்கு தென்மேற்கு கட்டுப்பாடு சக்சஸ். நார்த் ஈஸ்ட் கழிவறை நல்ல சக்தி வீணாகும். அடிக்கடி கேட்கப்படும் கேள்வி. சரி, நல்ல இடம் கிடைக்கல. லேஅவுட் மாற்றுனா போதுமா? ஆமாம். வாஸ்து லேஅவுட் ரெக்டிஃபை பண்ணினா தீய சக்தி தடையில்லாமல் வெளியேறும். கரெக்டிவ் வாஸ்து மூலமாக கூட சாதகமான மாற்றங்கள் காண முடியும். இடமும் சரி, உள்ளமைப்பும் சரி, அதுதான் வெற்றிக்கான வாஸ்து ரகசியம். வாசல் திறக்கணும், வாடிக்கையாளர்கள் வரிசை கட்டணும்.